Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான், பரோட்டா, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூட்டபுளாக செய்யக்கூடிய முட்டை குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குருமா பண்ணுறதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். 3 பல் பூண்டு பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். சின்ன சைஸ்னால் ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ கலர் மாறினதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காரம் கூட இருக்கும், கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 2 சில்லு அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட வறுத்த வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸ் விழுதாக அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ இந்த மாதிரி திக்கான பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தனியாக வச்சிடலாம். அடுத்து கடாயை ஹீட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த டயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பொடியெலாம் எண்ணெயில் வந்து சீக்கிரமாகவே கருப்பாயிரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஹீட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு கொஞ்சம் ஆயில் கூட இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்தளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். வேக வச்ச முட்டை ஒரு 4 எடுத்திருக்கேன். அதை நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டயத்தில் காரமும் உப்பும் செக் பண்ணிவிட்டு கூட குறைய சேர்த்துக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ நம்மளோட சூப்பரான முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.